Hi everybody, superstar ரஜினிகாந்தின் தளபதி Re-release திரையரங்கில் தெறிக்க விடும் two K kids. கூலி படத்தின் Chikitu வைப் ஆறிலிருந்து அறுபது வரை கொண்டாட்டம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி Re-release பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தலைவருடைய பிறந்த நாள் அன்று வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகி இன்னைக்கு நாலு நாளும் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. நம்ம தலைவருடைய சொந்தங்கள் மட்டும் இல்லை, டூ கே கிட்ஸும். இந்த வைரல் வீடியோ இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. சீட்டுலயே யாரும் உட்காரலங்க பாருங்க. தியேட்டர்ல அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா தளபதி படத்தை அப்படி அற்புதமா கொண்டாடும் டூ கே கிட்ஸ். நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அந்த வீடியோ. இந்த படம் பாத்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு செலவு பண்ணி ரீரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா மூணு மடங்கு ஆயிருக்கு. இன்னும் எத்தனை மடங்கு லாபத்தை கொடுக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுல என்ன ஒரு அற்புதம்னா ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா, எழுபத்தி நாலு வயசுலயும் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனையும் தன்னுடைய காந்த சக்தியால கவர்ந்து இழுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அப்படி ஒரு கொண்டாட்டம். தளபதி படம் ரிலீஸ் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அப்போ இருந்து இப்போ முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல ஆகுது. இந்த முப்பத்தி மூணு வருஷம் ஆகியும் புது படம் ரிலீஸுக்கு எப்படி கொண்டாட்டம் இருக்குமோ அதை விட பல மடங்கு கொண்டாடி இருக்காங்க. தேட்டர்ல யாருமே சீட்லயே உட்காரல, சீட்டை விட்டு எல்லாரும் நேரா ஸ்கிரீன் கிட்ட வந்துட்டு கொண்டாடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தலைவர் இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்கணும், நமக்கு இன்னமும் சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும் நம்மள அப்படின்னு எல்லாரும் விருப்பப்படுறோம். இது கண்டிப்பா ஆண்டவன் அருள் தலைவருக்கு இருக்கு, நம்மளை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வர அத்தனை ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் வயசாகி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நாங்க அவருடைய ரசிகர், நாங்க இந்த ஜென்ரேஷன் தான், எங்களுக்கு எங்க வயசாச்சு, உள்ள போய் பாருங்க எல்லாமே டூ கே கிட்ஸ் தான் அங்க மரண மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்லலைங்க, அந்த டூ கே கிட்ஸே சொல்றாங்க, கேளுங்க.
வாங்க தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பாத்தீங்கன்னா எல்லாருமே டூ கே கிட்ஸ் தான். இவர்தான் ஒரிஜினல் தளபதிங்க. சூப்பரா இருந்துச்சுங்க, செம்ம என்ஜாய்.
அது மட்டும் இல்லைங்க, அங்க கேக்குறாங்க அந்த ரிவ்யூவர். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரிஜினல் தளபதியை பார்த்துட்டு வரோம், அப்போ டூப்ளிகேட் யாரு? விஜய் அண்ணா தான். இன்னொன்னு விஜய் அண்ணாவுடைய ஃபேன்ஸுக்கு நான் சொல்லிக்கிறேன், நான் எல்லாருக்கும் சொல்ல, யாரெல்லாம் எங்க தலைவரை கொச்சப்படுத்தி ரொம்பவும் அவதூறுபடுத்துறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சொல்றேன். நீங்க எவ்வளோ எங்க தலைவரை கொச்சப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க நடிகர் யாரு, விஜய் அண்ணன் அதல பாதாளத்துக்கு போவார். இதுதான் உண்மை. இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அவரை ஜோலியை முடிச்சுட்டாங்க. வெங்கட் பிரபு லாஸ்டா ஜோலியை முடிச்சு விட்டாரு கோட்டுன்ற படத்தை வச்சு. ஓகேங்களா? கேவலமான ஒரு படம், இது போல ஒரு கேவலமான படம் உலகத்திலே கிடையாது அப்படின்னு வச்சு செஞ்சுட்டாங்க. அவரே சொல்லிட்டாரு, இந்த படம் சரியா ஓடாததுக்கு காரணம் என்னன்னா அவரு சிஎஸ்கே மேட்சை வச்சதுனால தான் இந்த படம் ஓடல அப்படின்றத, ஃபிளாப் ஆச்சு அப்படின்றத அவர் ஒத்துக்கிட்டாரு. இது விஜய் ரசிகர்கள் ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்காதாட்டாலும் சரி, அதுதான் உண்மை அப்படின்றது இந்த உலகுக்கே தெரியும். அதை தயாரிப்பாளர்களை வச்சு வடை சுட விட்டாரு நம்ம விஜய் அண்ணா. இது அவருடைய தொழிலாவே இருக்கு. இதே வடையை எடுத்துட்டு போய் இங்க அரசியல்ல நீங்க சுட்டீங்கன்னா பருப்பு வேகாது அப்படின்னு அங்க இருக்கிற அரசியல்வாதிகளாம் இப்போ அவங்கள வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவருடைய மொத்த ஓட்டு எண்ணிக்கை தமிழ்நாட்டுல எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா மூணுல இருந்து நாலு பர்சன்டேஜ் தானங்க இன்னைக்கு அவங்க ரகசிய கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மூணு இல்ல நாலு பர்சன்டேஜ் இதுவே கிடைக்குமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா இது அவர் மாநாடு போட்டதுமே எடுக்கப்பட்ட சர்வே. இப்ப பாத்தீங்கன்னா அம்பேத்கர் புத்தக வெளியீடுன்னு போயிட்டு அங்க தேவையில்லாதெல்லாம் பேசி, புத்தக வெளியீடுக்கு போனா என்ன பேசணும்? புத்தகத்தை பத்தி பேசணும், இல்ல அம்பேத்கரை பத்தி பேசணும். இவரு தன்னுடைய அரசியல் தத்தியா பேசிட்டு அங்க இருக்கிற இவங்களுடைய ரசிகர்களே அந்த கொடியை தூக்கி போட்டாங்க, குப்பையில தூக்கி போட்டாங்க. போட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மானங்கட்ட பேச்சு நான் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது, இது அரசியல், இது இது உண்மையிலுமே சரிப்பட்டு வராது, விஜய் அண்ணன் போற பாதையே சரியில்லை அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்களே செய்த சம்பவம் இது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் சமூக வலைதளம் போய் பார்த்தா தெரியும். த்ரிஷாவும் நம்ம விஜய் அண்ணனும் தனி விமானத்துல கோவாவுக்கு போயிருக்காங்க. எதுக்கு அப்படின்னாக்கா, ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, கீர்த்தி சுரேஷ் திருமணம் அங்க நடக்குது, அதுல போய் கலந்துக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல த்ரிஷா அவங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது வருஷம் அவங்க சினி ஃபீல்டுக்கு வந்து அதை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எது உண்மை அப்படின்றது தெரியல. இருந்தாலும் விஜய் அண்ணன் கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய கல்யாணத்துக்கு போகணும்னா விஜய் அண்ணன் ஃபேமிலியோட போகணும். இது யார் உனக்கு இந்த த்ரிஷா, அவங்க கூட நீ எதுக்கு போகணும்? அதாவது நாங்க இதெல்லாம் உங்களை வந்து நான் கேட்க போறது அவசியமே இல்லை. இன்னைக்கு நீங்க மக்களுக்கு நல்லது பண்ண போறேன்னு வந்துட்டீங்க, நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, அதனால உங்களுக்கு கேட்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஏன்னா உண்மையா நீ நல்லவனா இருந்தா நாலு பேருக்கு புத்திமதி சொல்லு. நீயே ஒரு கேப் மாதிரி, நீயே ஒரு ஃப்ராடு, நீயே ஒரு மொல்ல மாதிரி இருக்கல, மத்தவனுக்கு நீ அறிவுரை சொல்லாத, இந்த குட்டி கதையெல்லாம் சொல்லாத, இதோட நிறுத்திக்க, ஓகேவா? இது உக்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டுக்கிட்டு இரு, அவ்வளவுதான். அப்படி இல்லையா வீட்டுல உக்காந்துக்கிட்டு புயல்ல பாதிக்கப்பட்டவங்கள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நாலு பேரை செட்டப் பண்ணி போட்டோ எடுத்து வெளியில வந்து பப்ளிசிட்டி பண்ணிக்க. அதை விட்டுட்டு புத்தக வெளியீட்டு, எவ்வளவு பெரிய மனுஷன் அவரு, அம்பேத்கர் அவர்கள், அவரை பத்தி பேசாம உன்னுடைய தத்தி அரசியலை, தற்கூரி அரசியலை அங்க போய் பேசியிருக்க. அது ஒண்ணும் அரசியல் மேடை இல்ல அண்ணா, அவருடைய பெருமைகளை பேசணும். அப்படி ஒரு மனிதர் அவரு, கொண்டாட வேண்டிய ஒரு மனிதரை நீங்க கொச்சப்படுத்துற போல நீங்க தன்னுடைய அரசியல் அங்க பேசிட்டு வந்திருக்கீங்க.
இதுவும்
இதுவும் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில பேசு பொருளா இருக்கு. அதாவது குடும்பத்தையும் ஒழுங்கா பாத்துக்க முடியல, அப்பா அம்மாவை வீட்டை விட்டு வெளியே தேர்த்திட்ட, அப்பா அம்மா மேல கேஸ் போட்ட, நீ வந்து எப்படி தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்த போற அப்படின்றத பெரிய கொஸ்டின் மார்க்கா வச்சு இந்த நாலு பர்சன்டேஜ் அவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
தலைவருடைய
தலைவருடைய பிறந்த நாளுக்கு கூலி படத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் தான் வெளியிட்டாங்க. ஒரு ஐம்பது செகண்ட் அப்படிதான் வச்சுங்களா. அந்த ஐம்பது செகண்டும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. ஆறிலிருந்து அறுபது வயசு வரைக்கும் எல்லாரும் இந்த வைப்பை கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த சின்ன குழந்தைங்க கொண்டாடும் அந்த வீடியோவை இதோ பாருங்க, சிக்குடு வைப்பு. இங்க பாருங்க, சின்ன குழந்தைங்க எப்படி ஆட்டம் பாட்டத்துடன் தலைவருடைய அந்த ஸ்டெப்பை போட்டு மகிழ்ச்சியா அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இளைஞர்களும் கொண்டாடி இருக்காங்க.
இவங்க
கொண்டாடியது மட்டும் இல்லாம தலைவருக்கு ஹாப்பி பர்த்டேவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரியவங்களும் இதை கொண்டாடி இருக்காங்க. இவங்க பெரியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ பாண்டியன் ஸ்டோர் நீங்க விஜய் டிவில பாத்தீங்கன்னாக்கா இந்த சீரியல் எவ்ரிடே ஈவினிங் ஓடும், நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து தலைவருக்காக ஒரு வைப் ஒரு குத்து குத்தி இருக்காங்க. அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. அதை நீங்க பார்க்கணும்னா அதை நினைச்சிருக்க பாருங்க.
எனக்கு.
விஜய் டிவில பாண்டியன் ஸ்டோர் நீங்க பார்த்துருக்கலாம். அந்த தொடர்ல நடித்த நடிகை நடிகர்கள் அவங்க சேர்ந்து தலைவருடைய அந்த சிக்கிடு வைப்புக்கு செம மாஸ் குத்து குத்திருக்காங்க. ஓகே நண்பர்களே, ஆறிலிருந்து அறுபது மட்டும் இல்லை, ஆறிலிருந்து நூறு வயது வரைக்கும் தலைவருடைய சொந்தங்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆறு வயசு கூட இல்லைங்க, பிறந்த கை குழந்தை கூட தலைவரை கொண்டாடுது. அந்த வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருக்கலாம். இதுதான் தலைவர் ஸ்டைல். எப்போதுமே தன்னுடைய மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸால எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவர். அப்படி ஒரு காந்த சக்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இருக்கு. நீங்க சிக்குடு வைப்பை எப்படி கொண்டாடினீங்க? உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததா? அது மட்டும் இல்லைங்க, தலைவர் உங்களை எப்படி கவர்ந்து இழுத்திருக்காரு, நீங்க எதனால தலைவருடைய ரசிகரா இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.